பிறந்த நாள் பார்த்து பயப்பட போறானே முத முத.
ஆள் பயப்படுறாரு தெரியல. சரி வாங்க பார்ப்போம்.
பிறந்த நாள் வந்து
Happy birthday to you, happy birthday. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இன்றோட நிற்கிறோம். உண்மையாக டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:45 நிமிஷம் ஆயிட்டு. அதாவது இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் எங்களுடைய தம்பி அதாவது ஜெயராமுக்கு வந்து இன்றைய தினம் எத்தனை வயசு பிறந்த நாளம்மா?
26வது பிறந்த நாள்.
26வது வயசு பிறந்த நாள் கொண்டாட்டமான ஒரு வீடியோ தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து பதிவு செய்ய போகிறோம். உண்மையாக நாங்கள் ஒரு கொஞ்ச நாளாக வீடியோ எதுவுமே வந்து நாங்கள் உறவுகளுக்கிட்ட நாங்கள் பதிவு எதுவுமே வந்து நாங்கள் செய்யலை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காரணங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் சோஷியல் மீடியா பொறுத்தளவில் அதுவும் இல்லாத கொஞ்சம் கதைச்சு கொள்ளாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருந்தும் ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்டவ. அப்போ அவங்களுக்கு வந்து நான் பர்சனலாக வந்து சொல்லியிருந்தேன், இதுதான் அக்கா இதுதான் நம்ம பிரச்சனைன்ற மாதிரிக்கு. சரி ஓகே. அப்போ இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்குது. உண்மையாக வீடியோ எதுவுமே வந்து நாங்கள் இவ்வளோ நாளும் பதிவு செய்யலைன்றது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனசுக்கு கூட சரியான மாதிரி ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா ஜேசிலியாக்கன்ற குடும்பத்தை ஒரு எதுவுமே காணையில் அவங்களுக்கு என்னடா நடந்த மாதிரி கூட ஒரு சிலர் வந்து யோசிச்சிருப்பாங்க. உண்மையாக குறைநிக்க வேண்டாமே நம்ம.
செல்லவண்ட பிறந்த நாளோட போனாங்க, இப்போ பார்த்தா ஜெயராமண்ட பிறந்த நாளோட வராங்க. என்ன நினைப்பேன்?
இல்லை, கடைசி வீடியோ வந்து நான் வந்து அந்த கார் வீடியோ போட்டதுக்கப்புறம் நினச்சிருப்பாங்க இந்த காரோட உடங்கிய ஃபோட்டோ நான் ஆக்க மாட்டேன் நினச்சிருப்பாங்க.
காரு பயணம் போய் பண்ண வந்தேன் நாங்கள்.
அப்போ உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இரவு நேரம் எனக்கே ஒரு மாறி இருக்குது. அதுவும் வந்து உண்மையாக பெருமளவு கொண்டுமே நாங்கள் வந்து கேக் கொண்டுமே வந்து தம்பிக்கு நாங்கள் கட் பண்ணலை. இந்த பிறந்தநாளையும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு சும்மா நார்மலாக தான் செஞ்ச நாங்கள். அப்போ அதே விட இதுவும் கொஞ்சம் ஒரு நார்மலாக அவனுக்கு வந்து நாங்கள் கேக்கு வெட்டணுமெண்டு எங்களுக்கு மாதம் அவன் பிறன்படியிலேருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விருப்பம். ஒவ்வொரு வருஷம் அப்படித்தான் நார்மலான்னு சொன்னாலும் கேக்கு வெட்டுறது தம்பிக்கு என்ன
அதான் விருப்பம். பிறன் பிள்ளையார் மீடியாவுக்கு வராட்டால் யாருமே தவறு நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்திருக்கிறேன்.
அது அவன் பிரச்சனை.
யார் யார் வரையனோ வரையிலோ அதெல்லாம் தெரியாது.
ஓகே, அப்போ எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். உண்மையாக இது ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக தான் இன்றைய தினம் இருக்கும். நாங்கள் இப்போ பொடியை எல்லாருமே வந்து வெளியில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. என்னத்துக்காண்டு பார்த்தீங்கன்னா அந்த வெடி எல்லாத்தையும் வந்து கொளுத்தணுமென்ற ஒரு ஆர்வத்தில் நிற்கிறாங்க. அப்போ நாங்கள் வெடி எல்லாத்தையும் வந்து நான் கொளுத்தினதுக்கு அப்புறம் கேக்கோல இருந்து ஆளும் வந்து சரியான மாதிரி நித்திரை, அதாவது எங்கள் தம்பி வந்து சரியான நித்திரை. எனவே அவரை நான் தான் போய் ஒழுப்போணுமெண்டு அவருக்கு ஒரு ஆசை போல் கிடக்கு.
அது என்ன கெட்டப்பில் எழுப்ப போறாருன்றதே வேற பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் வேறு ரெண்டு பேர் நிற்கிறேன்.
எப்படி அம்மாண்ட ஸ்டைலை பார்த்தீங்களே, சின்ன ஆட்டம் ஒன்று ஆடி போட்டு தான் கேட்பேன். சரி, நாங்கள் இப்போ வெளியில் போவோம். சரியா, படியை வந்து கொளுத்துற வந்து எப்படி என்ன மாதிரி படியெல்லாம் கொளுத்துவாங்க நினைக்கிறேன். நாங்கள் போய் படியை கொளுத்துற பார்ப்போம். வாங்க,
சரி,
படியில் கொளுத்துங்க வாங்க. அடே நெருப்பட்டி இல்லையா? நெருப்பட்டி கடவுள் என்ன இருட்டா கிடக்கு.
கும்மாண்டு இருட்டா இருக்கு, நீங்கள் போங்க, நான் ஏற்பாடு வேண்டாம்.
இந்த லைட்டாக கிடக்கு. இந்தா என்னத்தை நான் கொளுத்திட்டு வாங்க, நான் இங்கே தனியாக நிற்கிறேன். படி கொளுத்தில என்ன? அடே இது என்ன மாதிரி படி ஒரு வித்தியாசமாக இருக்குமோ? அடே இங்கே அடே இது வித்தியாசமாக படி தான். இப்போ சாம இங்கே நட்டுவ கிழமையாக கிடக்கு. வடியோ பாருங்க, ஒரு வித்தியாசமான ஷேப்பாக கிடக்கு.
இது வந்துட்டு பூரான் மாதிரி.
இந்த பூரா மாதிரி வடியோ கொளுத்துங்க. கடவுளே ஆத்தே என்ன வடிக்குதா? அப்போ ஊராக்க எல்லாம் உடம்பு போகுது. உங்க என்ன நடக்கு? டேய் வர பயமாங்கிற வெடிக்க முடியாது. டேய் இங்கே சீருதோலை இல்லையோ? சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன் தம்பி கொஞ்சம் சரியான மாதிரி நித்திரைன்னு சொல்லி. இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்து இந்த முகமூடியை வந்து போட்டுக்கொண்டு தன்னுடைய காலை வந்து ஒழுப்ப போகிறேன். ஆள் பயப்படுற தெரியல.
பிறந்த நாள் நாத்துவ பார்த்து பயப்பட போறானே முத முத.
சரி வாங்க பார்ப்போம்.
அதுவும் பிறந்த நாள் வந்து வெறுத்து இருக்கு. வேற என்ன?
ஆனால் பொடியன் சரியான உண்மையாக நித்திரை போலாம் கிடக்கு. ஆ நித்திரை தெரியும். அப்போது ஓய் ஓய் ஒழும்பன் ஆண்டு தெரியுதோ?
ஆ
ஆண்டு தெரியுதோ?
ஓ
ஆ
அண்ணா
ஆ வாங்க போய் நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆ டக்குன்னு சொன்ன மாதிரி பொடியன் டக்குன்னு ஒழும்பிட்டான் பார்த்தீங்களா? ஆ ஒழும்பன் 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 பொடியெல்லாம் விளக்கிட்டு நிற்கிறான்.
இப்போ தானே கிடந்தேன், இப்போ தானே கிடந்தேன்.
ஒழும்பனே.
அம்மா எங்கே போகிறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்கே எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ ஒழும்பன் ஒழும்பன். என்ன மாதிரி இருந்து கெட்டப்ப எப்படி?
பயப்பட இல்லையല്ലോ.
கெட்டப்ப எப்படி?
ஆனா இதை பார்த்து கூட பயப்படவே இல்லையோ.
கெட்டப்ப எப்படி?
இந்த உருவத்தை பார்த்துட்டு அதை பார்க்க
எப்படி எப்படி பார்த்தியோ? என்ஜி அப்புறம் ரெண்டு நிமிஷம் நிற்கலாம் கிடக்கு. அப்படி மூச்செல்லாம் கிடக்குது. அப்போ அது மொட்டை கண்ணு வந்து இதில் தெரியுதும் இல்லை.
அதாவது பழக்கப்பட்ட முகம் வீட்டில் கிடந்தது.
ஆ
வீட்டை கிடந்த முகமூடி இருக்கட்டும்,
இங்கே
அண்ணா அண்ணா
சொன்ன வார்த்தை
இப்போ என்னவா இருந்தாலும் பயப்பட இல்லை, திருப்பி கிடக்க.
அதான் திருப்பி கிடாடா, திருப்பி கிடா. நீங்கள் நான் நினைச்சேன், நான் என்ன சொல்ல சொல்லுவா அம்மா சொன்னா சரியாக பார்த்து பயந்து ஓடுவான்.
பயப்பட பயப்படுகிறா. சரி சரி,
நான் பயப்பட
நீ நோமலாக இல்லை எழும்புற, திருப்பி வர்ற, திருப்பி வர்றா,
சும்மா பாருங்க. அவன் மனமுடைய போயிடம், அதனால கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி
அப்போ சரியா.
திருப்பி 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 திருப்பி.
பயப்படணும். ஐயோ ஒன்று கற்றுக்கோங்க.
அப்ப திருப்பி
டேய் தம்பி, டேய் ஆத்தே ஆத்தே, எப்படி எடுவில பார்த்தீங்களா, எடுவில பார்த்தீங்களா, எப்படி இதான் சொல்கிற உண்மையாக நடிப்பேன். சரி ஓகே வாங்க, நல்லா நல்லா செய்தியில
இப்ப சந்தோஷப்பட்டு
இப்போ சந்தோஷம் தானே?
உங்களை தான் நான்
சரியா ஓகே வாங்க, கேட்க மாட்டோம்மா. நீங்கள் நல்லா தானே, நீங்களும் பிழை இல்லை போட. இந்த முகமூடி போட்டுக்கொண்டு மனுஷன் நிற்கல கொஞ்ச நேரம் கூட. சரி ஓகே சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து பொடியெல்லாம் சேர்ந்து வேணும் வந்து கேக்கு வந்து ஹாப்பி birthday. இது நான் வித்தியாசமான பேராக கிடையாது. இது ஆச்சு மாறிக்கொண்டு இருந்தீங்களே கேக்கு. யார் மூர்த்தி?
அவர்
அட உனக்கு என்ன பொடியல் கூப்பிட்ற பேர் உதயா?
படியார் கூப்பிடல, ஒரு தான் நான் கூப்பிடுறேன். என்ன
அதான் மூர்த்தி என்ற அம்மா செலக்ட் பண்ண ஆள் யார்?
அன்பு செல்வா.
சித்தப்பாண்டவடியன் செல்லம்
அங்கே காட்டுங்க காட்டுங்க சித்தப்பான பொடி வந்தால் கேக்கை வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிற சரிதானே. இவர் அந்த அன்பு மலையை வந்து பொழிகிற மாதிரி மூர்த்தியன் வந்து கூப்பிடுறது வந்து இவர் தான். அப்போ வந்து என்ன பொடியெல்லாம் சேர்ந்து தானே கேக்கு வேணும் காசு சொல்ல வந்துட்டாங்களே, இப்படி தருவாங்களே.
நான் முடிய தருவாங்க.
ஏழு பையன் நீங்களே.
சரியா? அப்போ தம்பி மிளகு தெரியல குத்தி குத்தியா கப்பி பேத்தியா சொல்லி கேக்குள்ள வெட்டுங்கோ நீங்கள்.
சரி, இந்த முழுத குத்துங்க.
நானே சொல்லி நான்
அட எதுவுமே காலங்கள்லாம் அப்படித்தான்டா, பங்காளையே இல்லை. அது கப்பி பேத்து இந்த பாட்டையும் படித்து கேக்கையும் கட் பண்ணு, நாங்களாக வழியில் போட்டு வாரோம்.
எங்க லைட்டரா கொடுங்க.
லைட்டர் எடுத்தாங்க இல்லையா உங்கள்கிட்ட?
லைட்டர் இல்லையே அப்போ. இது ஏதோ நான் லைட்டரை கடை வச்சுக்கிறேன், இல்லை கொஞ்சம் கதையை பார்க்க போனேன்.
வெடியல கொளுத்து நீங்க
இந்தா பார்த்தீங்கன்னா படிக்கல கொடுத்து பார்த்தீங்களா மறந்து போனேன் பார்த்தி.
நெருப்பட்டி என்னன்னு இல்லை சும்மா.
எப்படி பிக்க நான் பாடா தான்
இந்த நெருப்படி என்ன தான் சும்மா இதில் கொத்த மாட்டேன்.
ஆமா நெருப்பட்டி என்ன
நெருப்படி என்ன கொடுங்க.
நான் தலை குத்தனை பிடிக்க கையில் பிடிக்கும். அப்படி
ஓ இல்லை நெருப்படி என்ன கொடுங்க, நெருப்படி கொடுங்க.
இப்படி இப்படி என்ன கேட்கல படாம செய்யுங்க.
இது வந்துட்டியல.
கமரா மேலே படட்டும், கேக்கில் படாது.
ஆனால் இன்றைய கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு. என்ன சலூனுக்கெல்லாம் உண்டைக்கே போனது இல்லை நேற்றே போய் வெட்டினதோ?
தண்ணி பனிக்கு இழுத்து வித்துக்கு நீட்டா
என்னத்துக்காரங்க இந்த கேக்கு வெட்டுவாங்கன்னா முதல்ல தெரிஞ்சுட்டேன் உங்களுக்கு.
தெரியும் தானே வளமையாக சேருனாங்களான்னு.
ஆனால் வீடியோ எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல பிறகு.
வீடியோ எடுப்பீங்கன்ட்டு எதிர்பார்த்து நான் சாடியா. நீங்கள் நான் நெத்திரியாவில் இருந்தேங்க, அந்த கேப்புக்கு மறந்துட்டேன். நீங்கள் எடுப்பீங்களே எப்படி?
ஆனால் சொன்ன மாதிரி நடிச்சுக்காரா அப்பா, பெரிய விஷயம் தெரியுமா? நான் சொன்னேன் இல்லை முதல்ல நித்திர மாதிரி கிடக்கணுமென்ட்டு.
முதல் கட்டத்தில் எழும்பேக்க ஆள் நினைக்கல, பயந்துருப்பானு சொல்லி கொண்டு வந்தது. கடைசியில சரி மனதை சந்தோஷப்படுத்தியாச்சு.
எங்கள் மனுஷனை கலைக்கு ஓடியாங்க கிடக்க நெருப்பட்டே கொண்டான். அம்மா கடைக்கு போனா இல்லையா 12 மணி பிறகு கடையெல்லாம் போட்டு அம்மா தெரியா உனக்கு.
லட்டு மாமா வாங்க இதில்.
இல்லை பேர் விடடா அப்பா லட்டு மாமா.
கமல் போன் குமார்.
நீங்கள் எங்கேருந்து வாரியல்?
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து சொல்லணும், தங்கச்சியாக்கள், செந்துரனாக்கள், மற்றது அம்மாக்களை வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்திருப்பியல்.
அவே நல்லூர் கோயிலுக்கு போயிட்டீனே கொஸ்டிக்கு.
நல்லூர் கோயிலன்ற விட வந்து அவைக்கு நல்லூர் கோயிலுக்கு போன மாதிரி தான் வந்து நித்திர ஹோலினம். சரியா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா நெருப்பட்டி வந்து பக்கத்து வீட்டான் கூப்பிட்டு வேண்டாண்டா, அப்புறம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு என்ன கொளுத்த புரியல. சரி, காப்பி பேத்த சொல்லி நீயே படித்து நீயே கொளுத்தா. ஆ
உனக்கு எரியுது
sir, happy birthday to you, happy birthday to you, birthday dear தம்பி, ஹாப்பி birthday டு you. நச்சு பூவெல்லாம் பேக்கை போட்டு எனக்கு சில டக்குனு நின்றான் அந்த வார்த்தையில் பாட்டு பாடி கேட்க.
ஆனா ஆளை பார்க்க தான் பிறந்த காரமே கிடக்கு தெரியுமா?
யாரு உண்மையாவியா?
இந்த கலகலப்பு.
என்னடா அப்போ நாங்கள் கைக்க வேண்டிய கிடக்கு, அவங்க ஒன்றும் கைக்கிறாங்களே இல்லையே.
பக்கம் இல்லை கூச்ச சுவாமி.
என்ன கேட்கல? நீங்கள் தீத்தி போட்டு பிடுங்கோ, நாங்கள் நித்திரோல்றாக்கு நீங்களே நான் மோசமாக கிடக்கு. அம்மா போங்க.
எவ்வளோ கேக்கு பார்த்துட்டு
அப்போ வரையிலே
வரே இல்லையே. வாங்கோ வாங்கோ
பல்லு திட்டம்.
ஷர்ட்டு டக்குன்னு போட்டு வச்சோம் ஷர்ட்டு.
வாங்கோ.
கேக் கூட கேக் கூட அம்மா, கேக் கூட கேக் கூட.
நில்லுங்க நில்லுங்க. நல்லா
மற்றது பார்த்தீங்கன்னா டைம் போக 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 கேக்கு வந்து அந்த உருவுற தன்மை கடை உருவி கொண்டு அப்படியே போகுது.
அது இல்ல கரண்ட் இல்ல, அதால
அதை விட சோடாவும் கூழ்றாங்க.
மற்ற
அப்போ
இன்றைக்கு ஃபுல்லாக பவர் கட்.
சோடாவும் கூழ்றாங்க.
ஓ இன்றைய ஃபுல்லாக வந்து பவர் கட்டு.
அப்போ கூழ்றாங்க குடிக்கவே இல்லை.
மற்ற வந்து என்ன எனக்கு ஒரு சின்ன டவுட்டாக கிடக்கு, உள்ளுக்கு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு யாரும் டக்குன்னு கட் பண்ணாங்களோ ஏன் கிடக்கு?
இல்லை இல்லை,
இல்லை
கரண் பாத்தியல உங்களை விளையாட காட்டிட்டீங்க.
பெட்டிக்கு நைட்டு
என்னத்தை
கேக்கு பக்கத்துக்கு வழி எடுத்துட்டீங்க.
கேக்கு சாப்பிட்ட மாதிரியே.
இல்லை, கேக்கு பெட்டி நைஞ்சு
வெட்டி எடுத்த அது கரைஞ்சி போச்சு கூழ்றேன்.
எங்க இந்த சென்
அம்மானா முந்தி ஒரு காலங்களில் கேக்கு வட்டி போட்டு போடுவாங்களாப்பா. இப்போ
இல்லை, கூழ் வாங்கிட்டா
என்ன கேக்கோ அப்படி தான் பிரிச்சு விளக்க வச்சு தான் கொண்டு வந்துருப்பீர்.
கேக்கு கூழ் வாங்கிட்டா
அது தன்மை கிடந்தானே.
அது மூளைக்கா வந்து.
அது சில ஒரு வைக்கிற இடங்களை பொறுத்து என்ன
மூளை பக்கம் மடியா புரிவடையோ,
ஒரு பக்கம் பாட்டம் அன்னைக்கு உடனே அதான் ஒரு பக்கம் சரியுது.
மூளை பக்கம் புரிவடையல.
சார்? டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க, நேரம் போ, டைம் ஆகுது, டைம் ஆகுது. சரி, லேசில் வர்றது வந்து கஷ்டம் அப்பா. ரெண்டு வந்துட்டேன்டா பெரிய விஷயம்.
இதான் உனக்கு
கேக்கோட தீர்த்துங்க.
முதல் பிறந்த நாள்
நானும் சீத்துறேன்.
செஞ்சேன் தீத்து.
ஆ ஆ thank you.
வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Ah
ம்,
ஆ ஐயோ
ஐயோ,
இந்த கொஞ்சம் விட மாட்டிய
நாங்கெல்லாம் தீர்த்தோம், நீங்கள் இருங்க.
இல்லை அவர்
போகலன்னா குழம்பி கொண்டு தாமரை போறேன்னு.
அவசரப்பட கேக்கு தருவாங்க.
நீங்கள் அவசரப்படாம உங்களுக்கு தருவோம், எடுங்க.
கொஞ்சம்
இல்லை இரவு நேரம் நீ இரவு சாப்பிடவே இல்லையடாப்பா. கேக்கை நான் சாப்பிட நித்திரையோ கொள்ளலாம்.
நீ என்ன செல்வூர் மாதிரி சாப்பிடணும்னு இருப்பாங்க போல நேரத்தில்.
பேரன் பொறாமப்படா, உங்களை தருவேன் ஒரு துண்டு.
எப்படி அப்படியே பார்த்தி. சரி, வேறு யாரும் வாங்க பிள்ளைகள், வேறு பிள்ளை, அடுத்த பிள்ளையார்.
எல்லாம் நிறுத்திடு.
இங்க சரி சரி கூப்பிடு.
ஆ நான் தீர்த்தட்டாப்பா.
அண்ணா நீ தீத்திட்டு வா. நீ கடைசி தீத்த போடுங்க.
இல்லை நீங்கள் போக விடச்சு.
சரி
சொன்ன செய்து கொடுக்கட்டேன் அப்படி.
ஆ பிறந்த வாழ்த்துக்கள் கேக்கு, பிறந்த வாழ்த்துக்கள்
இது ஏதோ இதுதான்.
கேக்கு நினைக்கிறீர்கள்.
கண்டு எடுத்து வைக்கலாம் போல எனக்கு.
வாவ் வடிவா தான் கிடக்கு.
சரி சரி, இந்த கேக்கு சாப்பிட்டுமே தான், கேக்கு சாப்பிட்டுமே தான் தம்பி சந்தோஷமே முடிஞ்சே அப்போ.
அது கரைஞ்சிரும் பார்த்துருக்கு.
ரைட், அது கூழ்றாங்க. சரி ஏன்னா சரி, என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாம் செஞ்சு விட்டுறியல் அம்பிட்டா.
ஓ செம்ப போயிரும் பக்கண்டு.
ஆனா இந்த தலைமுடி இருந்தபடியா சிலவங்க படே
ஆ பாத்தி எப்படி? சரி, அப்போ இன்றைய தினம் எப்படி இருக்கப்போ?
அங்க
பயமாக்கடா உண்மையிலேயே பார்க்கறத வச்சு
நானும் ஒரு வித்தியாசமான மோமுடி போட்டு நிற்ப கொண்டு பார்த்தா அது செட் ஆகல போட. என்ன மாதிரி இப்போ இன்றைய தினம் சந்தோஷமாக கிடக்க?
சரியான சந்தோஷம்.
உண்மையா?
ஓ, நீங்கள் வந்ததை விட பொடியல் வந்ததுதான் இன்னும் சந்தோஷமாக கிடக்கு.
நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன மாதிரி? நாளைக்கு என்ன மாதிரி?
என்னது நாளை இப்படி வடிவா சாப்பிட்டுட்டு இருக்கிறானே.
நாளைக்கு பொடியல் கவனிப்போல் ஆடோ மாடோ கோழியோ
காசு நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் ஆடும் இல்லை கோழியும் இல்லை.
சூடு
நான் போட்டுட்டேன். இப்போ கதை விளக்கிது.
வீசன் சொன்னவள ஆடுகள் மாடுகள்.
சரி, அடுத்த அடுத்த என்ன பொடியல் பொடியல் வாங்க, பொடியல் வாங்க, பொடியல்
நாங்கள் வித்தியாசமாக சொல்கிறோம்.
கிளம்பு கிளம்பு.
வாங்க, பொடியல் வாங்க, பொடியல் வாங்க.
சரி, யார் யார் போக போறீங்களா? எல்லாம் போங்க.
இங்கே ஜெயா செல்லம் சரி அவன் வருவான் கடைசியில்.
லட்டுமா வாடே அவன் பையன் கொமல் வாங்க பிஏபி கலெக்டர்
நீங்கள்
ஆ கோவில வரட்டான், கேக்கு சரி வாங்க வாங்க டக்கணும்
ஏய்
வாடே.
வா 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 லட்டு வா
அவர் ரொம்ப அவர் நாளை அந்த விஷயத்தை கேட்சி பண்ணிக்கிறேன் இன்றைக்கு.
வாங்க வாங்க, டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. கோவில நீங்களான் வாங்க, டைம் ஆச்சு. என்ன தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி எத்தனை வீடியோ போடுறோன்னு ஏரியா வாங்க.
வாங்க.
நேரமும் தெரியல சரியா. இந்த
ஓகே சரி சீத்துங்க.
நுரை இல்லாத பார்த்துட்டு கண்டோஸ்லாம் பெரிய நுரை கிடக்கு.
சரி அதை நான் பார்த்து வச்சேனாண்டாப்பா.
ம்
சீத்துங்க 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 சீத்துங்க.
கரண் ஆ
கடிக்கா கடிக்கா
தீர்த்துங்க தீர்த்துங்க, கண்டோஸ் எடுத்துட்டேன் பேசன
நான் தின்னக்கூடாது.
உங்களை பேரிடக்கூடாது.
சரி
அதாச்சும் ஆசையும் வந்து கண்டு ஆசை. கரண் கண்டோஸ் கொண்டு வரல. ம்
சரி, அடுத்த கட்டமாக யார் வரப்பொறியில் வாங்கோ.
கோயில் வாங்க இருங்க. என்ன கோயிலம் போடுறானே
ஆ
இவ்வளோ நுகமாக
பிறந்த வாழ்த்துக்கள்.
நீ தேட போகிறான் பிஸ்கெட் கடையை.
பிரட்டால
எனக்கு
விசனை
வாயால கேட்டு
பிஸ்கெட் வச்சு நான் காணையில் அதுக்கு எடுக்க வந்தது
எல்லாம் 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 நீ தான் சாப்பிட்ட.
இருந்தா வேலைக்கு மோட்டச்சாலை கொடுத்து விடுங்க திறப்ப.
இந்த ஆளுக்கு தான் பேரு.
உம்மா உம்மா குழஞ்சு போப்பறியல.
வாழ்த்துக்கள்.
ஆ சரி.
அவசரம் அவளுக்கு கனதூரம் போல கூட.
என்ன கனதூரம் போப்பறியல?
வீட்டை நித்திர வந்துச்சு.
அதில் கேக்கை கொண்டு வர்றாங்க. இங்கே வந்து கேக்கு தின்னுறாங்க.
முழு கண்டோசமாக சாப்பிடல.
ம்
அது அடுத்த யார் போகிற?
வேற யார் எங்கட கடை கொட்டு செய்யுங்க.
அவர் வெளியில போயிட்டு ரக்க போட்டார்.
ஆ சரி
நாளை தான் எல்லாரும் வருவீங்க.
சரியா.
ம் ம்
பாட்டு படிச்சதாலும் பெறுவாங்க. அவருக்குன்னு ஒரு பாட்டு தந்து போட சொல்லி.
மெக்கடுங்கோ.
கேக்கு நான் கேக் சோடாக்கு தான் வெயிட்டிங்ல இருக்கேன். ஓகே.
சரியா? சரி, ஓகே. இப்போ நல்ல மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து கண்டிருக்க மாட்டீங்க இந்த வீடியோவில். நாளைய தினம்தான் எல்லாருமே வந்து வீடியோவுக்கு வருவாங்க. ஏண்டா இப்போ வந்து தெரியும் தான், எல்லாம் வந்து போட்ட போட்ட உடுப்புகளோட வந்தபடியாக ஒரு சிலர் வந்து குளிக்காத காரணங்களும் இருக்குது. அதனால் வந்து வீடியோவில் வந்து நாங்கள் கூப்பிட இயலாவையில். நாளைய தினம் நீங்கள் பகல் பின்னரம் போல் கேக்கு வெட்டாக எல்லாரையும் வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிவு செய்ய போகிறோம்.
குளிக்காம
தம்பியை வந்து இன்றைய தினம் கேட்போம், இரவு பொழுது தம்பிக்கு எப்படி சந்தோஷமாக இருந்ததான்னு கேட்போம்.
சரியான சந்தோஷம் எனக்கு உண்மையில் வெட்கத்தில்.
உண்மையா சரியான சந்தோஷம் அன்றளவுக்கு ஒன்றுமே செய்யலையே.
அதான் இது எனக்கு சிம்பிளாக இருக்கா, எனக்கு பிடிக்கும்.
உண்மையாவா?
ஓ வெற்றிய என்னது இல்லையண்டா நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்களா?
இல்லையண்டா செஞ்சிருவியல். எங்க எங்கே ரெடி? யாரு சொல்ல என்ன சொல்றீங்க?
போன வருஷத்துக்கு முதல் வருஷம் என்ன இதே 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 வருஷம் வந்து இன்னொரு பிள்ளைக்கும் சேர்த்து வெட்டினார்.
என்ன யாரு கெட்டப்போ
ஓ
ஆறுப்பா தெரியும் எனக்கு யாரு?
அது நாளை அன்பு முடியல சொல்லுவேன்.
ஆறு ஆ
நாளை அன்பு சொல்லுவோம். அவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் அந்த அண்ணாவுக்கும் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்றைய தினமும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தெரியாது.
உண்மையான குழப்பமாக கிடக்குறே. சரி, ஓகே, அது பரவாயில்லை. அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிவு செய்ய போகிறோம். அம்மா எதுவும் இருந்த கருத்துக்களை எதுவும் சொல்கிறேன்னா சொல்லுங்க. வீடியோக்களும் நாங்கள் ஒரு கொஞ்ச நாளாக வீடியோக்களும் வந்து பதிவு செய்யலை. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ வந்து எடுக்கிறது வந்து விதுசன் தானே. இப்போ அவரையும் வந்து நாங்கள் குழப்புறதுக்கு முன்னாடி எதுவும் கதைக்கிற கதையில் இருந்தால் நாங்கள் கழிச்சு கொண்டு அவரையும் வந்து நாங்கள் இந்த இடத்த டக்கன் டோக்கன் நித்திர கொள்ளக்கூடிய மாதிரி ஆளை கிளச்சி விடுவோம் வேலைக்கு. அது சொல்ல போகிறீங்களா அம்மா?
இல்லை, இதுதான் சொல்ல இருந்தேன் நான்.
இது
சரி வீடியோ முடிப்போமே.
அதையும் சொல்லிட்டேன், சுவிஸில் இருக்கிற மகனுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று.
ம் ஆ சரி, நான் யாருன்னு கேட்டுட்டு அந்த வீடியோ செய்திகளை நான் போடுறேன்னு தெரியாது. எனக்கு கேட்கணும் முதல்ல. நான் கட் பண்ணோன்னே.
இல்லை இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக சொல்லுவேன் நான் அவரை.
உண்மையாவோ?
உண்மையாக சொல்லுவேன்.
கரண் வாங்க, இதை கொண்டு
சரி, ஓகே. இந்தாங்க சோடா கொஞ்சம் குடிங்க அப்படியே. இந்தாங்க இந்தாங்க சோடா கொஞ்சம் குடிங்க.
கொண்டு கொண்டு வாங்க.
அம்மா குடிங்க சோடா.
நீங்கள் கொண்டு கொண்டு வாங்க கரண்.
சோடா கொஞ்சம் குடித்தா தான் உஷாரா கேப்பியர்.
சந்தோஷமே. ஆ
பின்னால் வருவான், வனை பற்றி உங்களுக்கு தெரியாது. வீடியோவில் தாரான் பின்னால் வந்து கேட்பான், அந்த சோடா நான் தந்தால் நீங்கள் வேணுங்கிட்டு போகிறதோ கொண்டு வாங்க உண்டு விளாங்க அவனை பற்றி. டேய் நீங்கள் எவ்வளோ சோடா பண்ணி கொடுத்த நீ?
ஆ இல்லை இல்லை
கிளாஸோட எடுத்துக்கொள்.
கேக்கோடு தான் சோடா இல்லை அவங்க என்ன செலவு ஆத்தே
இல்லை, நாளைக்கு அந்த பேப்பர் வாங்க சரியாயிரும். ம் சரி வீடியோ முடிப்போமே.
அவனுக்கு பிழக்கடிக்குது.
ம் நானும் படியோட கதைக்கு
சரி, ஓகே உறவுகள், நாளைய தினம் நாங்கள் உங்களோட ஒரு சில விஷயங்களை நாங்கள் கதைக்க வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன அப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து நான் டவுனுக்கு தான் போக வேணும். அப்போ ஒரு சின்ன ஒரு காணொலியாக இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் வீடியோ பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். தம்பிக்கும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. பிறந்த வாழ்த்துக்கண்டு நீங்கள்
பயந்து ஓட்டன் தம்பிக்கும் என்னண்டா ஐயோ தாங்க
இல்லை இல்லை, தம்பியின் பிறந்த நாளே எப்படின்னு சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. அவர் அப்போ தான் அவரும் வந்து பார்க்குறவருக்கு, ஓ அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன ஒரு ஆள் தான் மட்டும் கமெண்ட்ஸ் பண்ண என்ன வியல்?
ம் அது அந்த ஆண்டாலுமே என்ன நேசிச்சிருக்கான்னு பெருமைப்படுவேன் தானே.
அது நான் கொஞ்ச நாள் வீடியோவும் இல்லை போடையில.
உங்களுக்கு 23 இவருக்கு 16, இவருக்கு 16.
யாருக்கு நீங்கள் என்ன இன்னும் குழுத போடையில போடக்கா இதை கொஞ்சம் சிக்கலாக தான் கிடக்கு. சரி, ஓகே உறவுகள், பாய்.
ஓகே பாய்.
பாய்.